வணக்கம். நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்து வணிக வளாகம் மற்றும் கட்டிடம். நல்லான் பிள்ளை பெற்றால் மொட்டை பெட்டிஷன். ஏழுமலை மீது விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் பரபரப்பான புகார் மனு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் நல்லான் பிள்ளை பெற்றால் கிராமத்தை சேர்ந்த பாண்டுரங்கன் மகன் ஏழுமலை என்பவர் தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் வழங்கப்படும் மாத உதவித்தொகையை சட்டத்திற்கு புறம்பான, அதாவது தன்னை ஒரு மாற்றுத்திறனாளி என ஒரு பொய்யான சான்று பெற்று பணத்தை பெற்று வருகிறார். மேற்படி நபர் உடல் ஊனமும் அல்லது பிற வகையில் பாதிப்புக்கு உள்ளானவரோ இல்லை, முழு உடல் நலத்துடன் இருந்து வருகிறார். மேலும் இவரே தமிழ்நாடு அரசின் மூலம் வழங்கப்படும் முதியோர் உதவித்தொகையையும் பெற்று வருகிறார். அவரது மனைவி பூங்கொடி என்பவருக்கு சொந்தமாக பட்டா எண் நானூற்றி எண்பத்தி ஐந்து மற்றும் முன்னூற்றி பதினான்கு ஆகிய இரு எண்களில் சுமார் பதினான்கு ஏக்கர் நஞ்சை மற்றும் புஞ்சை விளை நிலங்கள் உள்ளது. இவர் ஒரு பெரிய விவசாயி ஆவார். மேலும் வசதியாகவும் கார் மற்றும் மெத்தை வீடு உள்ளிட்டவைகளையும் தனக்கு சொந்தமாக வைத்துள்ளார். மேலும் இவரது மனைவி அரசு ஓய்வு ஊதியம் பெறும் நபராக உள்ளார். மேலும் இவர் தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தில் அட்டை வழங்கப்பட்டு அட்டை எண் ஐநூற்றி முப்பத்தி ஒன்று மூலம் ஊதியம் பெற்று வருகிறார். மேலும் வேட்டவலம் நல்லான் பிள்ளை பெற்றால் சாலையில் தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமாக புல எண்கள் நானூற்று இருபது பார் பதினொன்று கமா பனிரெண்டு, நானூற்று இருபத்தி ஒன்று பார் ஒன்று கமா இரண்டு ஆகியவற்றையும் ஆக்கிரமம் செய்து பொதுமக்களுக்கு சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகளுக்கும் பெரும் இடையூறாக வணிக வளாக கட்டிடம், அதன் மாடியில் வீடு கட்டிடம், அதனை வாடகைக்கு விட்டு பணம் ஈட்டி வருகிறார். மேலும் பொய்யான தகவல் அளித்து மின் இணைப்பு பெற்றுள்ளார். மேலும் சாலை நடுவில் ஆக்கிரமித்து கழிவு நீர் தொட்டி கட்டியும் அதன் அருகே கொட்டாய் அமைத்து சாலை ஆக்கிரமித்து கார் பார்க்கிங் வசதியையும் ஏற்படுத்தி கொண்டு வருகிறார். இது சம்பந்தமாக மேன்மை மிகு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு அரசு திட்டங்களில் பொய்யான சட்டத்திற்கு புறம்பான தகவல்களை கொடுத்து பண பலன்களை பெற்று வரும் நபர் மீது நடவடிக்கை மேற்கொண்டு மேலும் சட்டத்திற்கு புறம்பாக ஆக்கிரம் செய்து வணிக வளாகம் கட்டி அனைவருக்கும் இடையூறாக இருந்து வரும் ஆக்கிரமங்களை.